வணக்கம் மக்களே, நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு திண்டுக்கல்லில் பொருட்காட்சின்னு ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மோட்டோ விலாக் எடுக்கிறோம். நல்லா இருந்துச்சுன்னா ப்ரோ இதே மாதிரி மெயின்டைன் பண்ணி போடுங்க ப்ரோ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா பேரும் நிறையா வீடியோ பார்த்தீங்கன்னா வந்தவொடனே எப்பயுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்தவொடனே ஒரு லைக்கை மட்டும் போட்டு தட்டி விட்ருங்க மக்களே. டக்குன்னு திண்டுக்கல்லில் இப்போ தான் புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அதனால் வந்துட்டு அங்கே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஆ ஊன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க மக்களே. எப்பயுமே வந்துட்டு ஹெல்மெட்டை போட்டு வண்டி எடுங்க, ஹெல்மெட் போடாமல் வண்டி எடுத்துடாதீங்க. இது ஏன் நம்ம சொல்கிறேன்னா, நம்ம ஹெல்மெட் தான் நம்மளை உசுரை காப்பாற்றும், அதனால தான் சொல்லுது. நம்ம அந்த இடத்துக்கு போகிறது வந்துட்டு முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுருந்தோம். அதனால தான் நம்ம டக்குன்னு ஒரு ட்ரிப் ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இது ட்ரிப்புன்றது கிடையாது, சும்மா போவோம், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது லீவ் அன்னைக்கு, அதனால சொல்லிட்டு போய்கிட்டுருக்கோம் மக்களே. யாருமே நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ண பார்க்காதீங்க. நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட ஏறிச்சுன்னா கூட நம்ம ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக் பூஸ்டிக்காக இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கோங்க மக்களே. நம்ம வந்துட்டு அப்படியே பையா பையா அப்படியே மோட்டோ விலாக் அப்படியே போட ஸ்டார்ட் பண்ணுவோம் மக்களே. நான் அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு நம்ம மோட்டோ விலாக்கு தான் வரும். நம்மகிட்ட பெரிய பெரிய வீடியோவாக தான் வரும். இதை வந்துட்டு நீங்கள் மறக்காமல் வந்துட்டு பாருங்கள் மக்களே. வீடியோ சூப்பராக இருக்கும், நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் மக்களே. அந்த ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும் நம்ம ஊர்லேருந்து. அதனால் வண்டியில் போய்க்கிருக்கோம் விறு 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 விறுன்னு. நம்ம போயிட்டு அங்கே எப்படி இருக்குங்கிறத வந்துட்டு விலாக் கண்டிப்பாக எடுக்கணும். அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன் மக்களே, கவலைப்படாதீங்க. இந்த வீடியோலேயே வந்துடும் அது. என்னடா வர்றவங்க ஃபுல்லாக அம்பிட்டு யூடியூப்லேயே வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதாவது வந்துட்டு இது காசுக்காண்டி ஓப்பன் பண்ணது கிடையாதுங்க. அதாவது மக்களுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி விலாக் பண்ணுறதெல்லாம் அப்படியே நம்ம விலாக் பண்ணுறத நம்ம என்ஜாய் பண்ணுறத அப்படியே நீங்களும் என்ஜாய் பண்ணுறணும் அப்படின்னு சொல்லிட்டு விலாக் பண்ணி போடுது. நம்ம இப்போ வாங்கினது ஃபுல்லாக இப்போ ஹெல்மெட்டு, அசசரிஸு, இந்த கொம்பு கிம்பு எல்லாமே, நம்ம ஹெல்மெட்டு அதெல்லாம் வாங்கி நம்ம மோட்டோ விலாக்குக்கு தான் எல்லாமே நம்ம பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்துட்டு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன் எப்பயுமே. உங்களுக்கு டிடிஎஃப் வாசனை பிடிச்சிச்சின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு டிடிஎஃப் வாசனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு டிடிஎஃப் வாசன் வந்துட்டு ஒரு இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லலாம். அவரை பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்ருங்க நம்மளுக்கு. கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நம்ம போய் சேர்ந்துருவோம். அங்கே போய் சேர்ந்துட்டு அலப்பறைகள் ஸ்டார்டிங் ஃப்ராண்ட் அப்படிங்கிற மாதிரி தான்.
இப்போ வந்துட்டு கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு நம்ம அண்ணன் செல்லில் எடுக்கிறனால வந்துட்டு இவன் செல்லு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு. அதனால வந்துட்டு இதை போடுறது வந்துட்டு எனக்கே கொஞ்சம் தோது படலை. அதனால் நம்ம செல்லில் தான் போடுவோம். அடுத்த நம்ம அங்கேருந்து கிளம்புறப்ப வந்து நம்ம செல்லை அட்டாச் பண்ணி எடுப்போம். அந்த வீடியோ அந்த இது எப்படி குவாலிட்டி நல்லாயிருக்கா, இல்லை இது நல்லா குவாலிட்டி நல்லாயிருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் செல்லா இல்லை அவங்க செல்லா அப்படின்ட்டு. இது வந்துட்டு எங்கள் அண்ணன் செல்லு, அது வந்துட்டு இன்னொன்று அடுத்தது நான் போடுவேன், அது வந்துட்டு என் செல்லாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் அதில் எந்த இது குவாலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்துட்டு எவ்வளோ அப்படின்றது தெரியல. அதனால் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். நம்ம ஃப்ரெண்டு அங்கே இருக்கிற அப்படியே அங்கே அவரை நம்ம அங்கே வர சொல்லிட்டு நம்ம போயிட்டு அவரை மீட் பண்ணிட்டு அப்படியே போயிடுவோம் மக்களே. வெயில் அந்தா இந்தான்னு வெயில் போட்டு வாங்குது. ஆனால் வெயில் சன்னார்பின்னான்னு அடிக்குது. வீட்டில் இருக்கிறதா இல்லை வீட்டை விட்டு வெளியே போய் கிளம்பி போயிடுறதாங்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குதுங்கிறத வந்துட்டு எத்தனை செல்சியஸுங்கிறத முதற்கொண்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படிங்கிறது கேட்குறேன்னா, இல்லை உங்கள் ஊரில் எப்படி வெயில் அடிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போ கான்டாக்ட் நம்பரை கொடுத்தோம்னா நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா அது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுனா நம்ம கமாண்டும் பண்ணுறது மூலமாக, கமாண்ட் படிக்கிறது மூலமாக வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. அதனால் சொல்கிறேன் மக்களே, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. எல்லா பேரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன ப்ரோ எம்டி எடுத்துருக்கீங்க, R15 அது மாதிரி எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லை ப்ரோ, நம்மளுக்கு பிடிச்சது எனக்கு இது வந்து ஒரு ட்ரீம் பைக்கு, அதனால் நம்ம இதை தான் எடுக்கணுங்கிறது வந்துட்டு செட் ஆயிடுச்சு, மைண்டு ஃபுல்லாகவே செட் ஆயிடுச்சு. நம்ம அந்த வண்டி வாங்குறதுக்கு ஒரு 10,000 ரூபா தான் தேவை R15 வாங்குறதுக்கு. நம்ம ஏன் அந்த வண்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்கனால வந்துட்டு நம்ம இந்த வண்டி எடுத்திருக்கோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கோம். அவர் வந்துட்டு இந்த 10 நிமிஷத்தில் வந்துடுவேன், 1/4 மணி நேரத்தில் வந்துடுவேன், 5 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு சொல்லி உழட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கே தெரில. வெறுப்பாகி நாங்களே உள்ளே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி நாங்களே முடிவு எடுக்க போகிறோம். என்னதான்றது கடுப்பாகுது. நம்ம இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு கூட இருந்தாங்கன்னா அவங்க நேமை கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. நம்ம ஃப்ரெண்டுகளுக்கு இதுதான் வேலையாகவே ஆகிப்போச்சு, அதனால தான் சொல்கிறேன் மக்களே. உங்கள் ஃப்ரெண்டும் இதே மாதிரி நேமில் இருக்காங்களா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்குவேன். அதனால் கீழே அவசியம் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க மக்களே. நம்ம ஃப்ரெண்டு வரவே மாட்டார் போல் தெரியுதுங்க, வெறுப்பாக்குறாங்க. நம்ம போயிட்டு உள்ளே, நானும் எங்கள் அண்ணனும் உள்ளே போயிட்டு அலப்பறையில் ஸ்டார்டிங் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம். இன்னும் நம்மளுக்கு இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் அங்கே போகிறதுக்கு. அதனால் அங்கே ஸ்பீடு பார்க்குறங்க. ஐயோ அப்பா என்ன முதுகு வலிக்குதுங்க. இந்த வயசுலேயே முதுகு வலி இருந்துச்சுன்னா நமக்கு என்ன பண்ணுறது?
இப்போ ஒளி வேறு, இப்போ ஹெல்மெட் மாட்டியிருந்தாலுமே அந்த வைசரில் வந்துட்டு அந்த புது புது வண்டி வந்து எல்இடி லைட்டு வெள்ளை கலரில் இருக்கிறனால வந்துட்டு நம்ம மூஞ்சி வந்து கண்ணில் வந்துட்டு நம்மளுக்கு அடிக்கிறனால ரொம்ப பார்த்து ஓட்ட முடியலைங்க. அது வந்துட்டு கொஞ்சம் நிர்வாகம் கரெக்டாக பார்த்து விட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சொல்லி அவங்க மாற்ற மாட்டாங்க, அது வேறு விஷயம். நம்ம ரயில்வே கேட்டுக்கிட்ட நெருங்கிட்டோம். அங்கே ரயில்வே கேட்டு போடலன்னு நினைக்கிறேன். பையா போய் பார்ப்போம். கொஞ்சம் ஸ்பீடெல்லாம் போகாதுங்க. ஸ்பீடாக போனீங்கன்னா வந்துட்டு ஆபத்து நிறையா இருக்கும். ஐயோ வேகத்தில் அப்பா என்ன வேகத்தில் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ போடலைங்க, கேட்டு போடல. நம்ம எப்படியோ கிராஸ் ஆகி போயிடுவோம் நல்லபடியாக. ஆண்டைய புண்ணியத்தில் எப்படியோ நம்ம கொண்டு போய் சேர வேண்டிய இடத்துல நம்மளை சேர்த்துருவோம் நம்ம ரூபி. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு திருச்சி ரோட்டை டச் பண்ண போகிறோம். வந்துட்டோம், அவ்வளோதான். இந்த வேகத்தடை தாண்டினோடனே திருச்சி ரோடு தான். ரைட் சைடு போனால் திருச்சி ரோடு, லெஃப்ட் சைடு நம்ம ஒரு 2 கிலோமீட்ரு போனால் நம்ம போக வேண்டிய பொருட்காட்சிக்கு போயிடுவோங்க கண்டிப்பாக. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். பையாவே போகணுங்க. வந்து இப்போ இந்த சைடு பார்க்கணும், எங்கிட்ட அங்கிட்ட ஆள் வர்றாங்களான்னு பார்த்து சேஃபாக வளைச்சிட்டு போங்க. நம்ம சேனல்லே வந்துட்டு இதான் ஃபஸ்ட்டு மோட்டோ விலாகுன்னு நினைக்கிறேன். அதுவும் நைட்டு நம்ம மோட்டோ விலாக் எடுக்கிறதுலாம் ஆண்டே மினியா. அதனால் இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நைட்டு மோட்டோ விலாகு. இங்கே திருச்சி ரோடு ஃப்ரீயாக இருப்பப்போ கொஞ்சம் ஸ்பீடாக போகலாங்க. அதுக்குன்ட்டு ஓவராலாம் போயிடக்கூடாது. நடுவில் இப்போ இது மாதிரி ஊருக அது மாதிரி இருக்கிறப்ப வந்துட்டு நாய் தலைவர்கள் குறுக்க வந்துடுவாங்க. அந்த தலைவர்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம கீழே வந்துடுவோம். அப்புறம் 108க்கு தான் கால் பண்ணுற மாதிரி ஆகி போகும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் உங்களால் மீடியமாக வண்டியை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட முடியுமோ அதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிடுங்க மக்களே. இது ஏன்றது சொல்கிறீங்கன்னா, நீங்கள் சேஃபாக இருந்தால் தான் நம்ம சேஃபாக இருக்க முடியும், நம்ம சேஃபாக இருந்தால் நீங்கள் சேஃபாக இருக்க முடியும். அதனால் வந்துட்டு முக்கியமாக நம்ம உசுறு முக்கியங்க. நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஒரு லைட் செட் தெரியுதா அப்படின்றது தெரில இந்த கேமராவில், ஆனால் எனக்கு தெரியுது. இன்னும் ஒரு நிமிஷம் அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்ப்போம் மக்களே. அவ்வளோதான், நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர போகிறோம். அவ்வளோதான். இந்த இது வந்து சீலப்பட்டி பைபாஸ் இந்த இடம் பேர். அவ்வளோதாங்க, வந்துட்டோம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்ம போயிட்டு அலப்பறைகள் ஸ்டார்டிங் தான். நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கால் பண்ணி கேட்போம், அவர் வர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இழுத்தடிச்சுட்டே இருக்கார். அவர் வரலேன்னு சொல்லிட்டா நம்ம எப்போயோ வீட்லேயே இருந்திருப்போம். இப்போ வர வச்சு ரொம்ப சங்கடப்படுத்துகிறாருங்க. வர்றேன் இந்தா வரேன் அந்தா வரேன்னு சொல்கிறாப்படி இன்னும் வரமாட்றா அப்படி ஆள்.
வண்டியை பையாவே கொண்டு போய் நிறுத்தினேன். இந்த அங்கே லைட்டு அதிகமாக எரியுது இல்லைங்க, அங்கே தாங்க. இவர் வேறு குறுக்கில் வந்துக்கிட்டு போங்க. அப்படி போய் உள்ளே போய் எப்படி இருக்குங்கிறத வந்துட்டு விளாக்லேயே செம்மையாக காட்டுவோங்க. வந்து ஓரமாக நிப்பாட்டியாச்சு. அங்கே போயிட்டு நம்ம எவ்வளோ டிக்கெட்டுங்கிறது தெரில, நம்ம போயிட்டு அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இங்கே வந்துட்டு சிறுவர்களுக்கு வந்து 50 ரூபா, பெரியவர்களுக்கு வந்து 70 ரூபா. பார்த்தாச்சு. நம்ம போய் டிக்கெட் வாங்கிட்டு வருவோம் மக்களே. டிக்கெட் காசை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எண்ணிக்கிட்டு இருக்காங்க. 200 ரூபாய் கொடுங்க, நானே இந்த அண்ணனும் தான் வந்தோம். அவனுக்கு ஒரு டிக்கெட்டு, எனக்கு ஒரு டிக்கெட்டு உள்ளே போய்க்கிட்டு இருக்கோம். உள்ளே போனோடனே டிக்கெட் கொடுத்தா தான் உள்ளே அனுப்பிச்சி விடுற மாதிரி தெரியுது.
இந்தா டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்டு கொடு.
அனுப்பிச்சி விட்டாங்க.
அவ்வளோதான்,
ரைடு ஓட்டிட்டு வந்தாச்சு.
மரணமாக இருக்குப்பா ஏரியா.
ஓய், வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு அன்பிலீவபுள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அப்படி வந்து பாக்குறதுக்கு உண்மையில அசிங்கம்.
இதை யாரும் உலக வண்டி எங்கே வச்சது?
ஃபேமிலியா ஒரு நல்லா இருக்கு.
இங்கே ஏய் ஏய், இங்கே என்ன தண்ணி இருக்குது? மட்டும் என்னங்கடா டேய், விசித்திரமாக இருக்குடாப்பா டேய்.
ஹெல்மெட் தூக்கி வந்துருக்கான் லூசு. போட்டோ வளைச்சு வளைச்சு எடுத்துருக்கான்.
இப்போ எடுத்துட்டு வரலாமா போயிட்டு?
மாமனை போயிட்டு போய் ஐநூறு அப்படியே
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஆமாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
லாக் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
பரிவர்த்தனை தான் தெரியுது. சூப்பராக இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி தான் பண்ணி போட்டாங்க. இந்தாலாம் இருக்குது. இந்தாக்கு நம்ம போனது கிடையாது. நம்ம ஃபோட்டோ ஷூட்டு எடுத்துருவோம் அங்கே போயிட்டு. இங்கே வந்து நல்லா பிள்ளைங்க எல்லா பேரும் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்ட அனிமேஷன்றது வந்துட்டு நிறையா இருக்கும். அங்கே தான் ஃபோட்டோ எடுத்து நல்லபடியாக இது பண்ணி பார்த்துட்ருக்காங்க மக்களே. நம்ம வந்துட்டு இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க ஜெயிண்ட் வீலு. இப்படியே பார்த்தீங்கன்னா கட்டடம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அப்படி தெர்மாக்கோலுங்க. இங்கே வந்துட்டு பந்தை விட்டு எறிகிறது, துப்பாக்கி சுடுறது, அது மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க மக்களே. இங்கே வந்துட்டு டெல்லி அப்பளம் வாங்குறது ரொம்ப இதாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் டெல்லி அப்பளமும் காலிஃப்ளவர் சிக்கனும் வாங்கி தின்னுட்ருக்கோம் மக்களே. ஓகே மக்களே, நம்ம போக வேண்டிய நேரம் வந்தாச்சு.
சுற்றி பார்த்து
அதனால் அந்த இடத்த விட்டு போகணும் மக்களே. நம்ம அப்படியே வந்துட்டு டீ குடிச்சிட்டு வண்டியை நிப்பாட்டு சுற்றி பார்த்துட்ருக்கோங்க ரோட்டில் எத்தனை வண்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, அப்படியே நம்ம விலாகை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம் மக்களே.
முடிச்சுட்டு நம்ம வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். எப்பயுமே திருச்சி ரோட்டில் பெரிய மெயின் ரோட்டில் போகிறப்பெல்லாம் பார்த்து சேஃபாக போங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்லுது. கேமரா ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தினேஷ், கேமரா ரெக்கார்ட் ஆகுதுல்ல? டேய்,
ஆகுது ஆகுது.
கீழே மேலே டைம் ஓடுதா?
ஆ என்ன டைம்
டைம் ஓடுதா? மேலே அங்கே டைம் ஓடுதா கேமராவில்?
ஓடுதுடா? டைம் வச்சிருக்காடா.
ஆ, நம்ம வந்துட்டு இப்போ சேஃபாக போய்கிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. நீங்களும் ஹெல்மெட் போட்டு வண்டி எந்த ரோட்டில் இருந்தாலும் பார்த்து சேஃபாக ஓட்டுங்க. நம்ம சொல்கிறது ஒன்றும் இல்லை, பார்த்து கொஞ்சம் சேஃபாக ஓட்டுறது தான் கொஞ்சம் சேஃபு. நம்ம வந்துட்டு முன்னாடி எடுத்த வீடியோ வந்துட்டு நம்ம அண்ணன் செல்லு எடுத்தனால வந்துட்டு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம கேமரா மாட்டி இருக்குது கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்களே பார்த்து சொல்லுங்கள் எந்த கேமரா வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு பொருட்காட்சி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, பார்த்தோம். நீங்களும் போய் பாருங்கள். வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா திண்டுக்கல்லில் இருக்கவங்க எல்லோரும் போய் பாருங்கள், அங்கே விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாம் GTNல இருக்க எல்லா பேரும் தான் இது பண்ணியிருக்காங்க. இதாங்க நம்ம திருச்சி மெயின் ரோடு. இப்போ நம்ம கோயிலூர் பிரிவுக்கிட்ட போக போகிறோம். யாருமே இல்லைங்க, போலீஸும் இல்லை. இந்த நேரத்தில் வந்து நம்ம டயத்தை பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே ஆச்சு. நம்ம வர்றது கொஞ்சம் சேஃபானதில் தான் வர்றோம். நம்மள்ட்ட லைசன்ஸு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஹெல்மெட்டு மாட்டியிருக்கோம், எல்லாமே இருக்குது. நம்ம சரக்கு அடிச்சிருந்தோம்னா அவ்வளோதான், பஞ்சாயத்து ஆகி போகும். எப்பவுமே அதை எப்பயுமே பார்த்துக்கோங்க. மெயினாக சரக்கு எப்பயுமே அடிக்காதீங்க. நான் மட்டும் நல்லவன்னு சொல்லல, சும்மா சொல்கிறேன் ஒரு இதுக்கு. இங்கேயும் கேட்டு இருக்கும், கேட்டையும் போட்டாங்கன்னா பஞ்சாயத்து வேறு. என்ன பண்ணுறாங்க, போட்டாங்களா? ஓ, இது சேப்பு கலர் எரியதை பார்த்துட்டு நானே பயந்துட்டேங்க. பார்த்து சேஃபாக பீடு பிரேக்கில் விடுங்கணுங்க. எப்பா உங்களுக்கு வண்டி தாங்க எல்லாமே, உயிரே எல்லாமே. நம்ம வண்டி பேர் ரூபி. இது இல்லாமல் நம்ம இல்லாமல் ரூபி இல்லை. நம்ம விலாகு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரோ விலாகு சூப்பராக இருக்குது ப்ரோ, நீங்கள் மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்துட்டு கொஞ்சம் வீடியோ எடுக்க தெரியாமல் எடுத்து வச்சுருப்போம். ஆனால் அப்செட் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம யூடியூப்புக்குள்ளே கொஞ்சம் நுழையிறனால வந்துட்டு கொஞ்சம் கரைச்சலாக இருக்கும். அதனால் யாரும் மூஞ்சி சுளிக்க வேணாம்.
நான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, ஸ்பீடாக மொதல் ஓட்டாதீங்க, நல்லா தெளிவாக பார்த்து ஓட்டுங்க. மொதல் ஹெல்மெட்டோடு வண்டியை எடுங்க, அதுதான் உண்மையிலே ஒரு சேஃபு. நம்ம உயிர் காப்பாற்றுறது எதுவுமே எல்லாமே நம்ம ஹெல்மெட் தான். நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணுங்க. அதாவது பசங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு பேசலை அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அது வந்துட்டு அவங்கள அவாய்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு நம்மளுக்கு வேலை அழுத்தங்கிறது அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறனால தான் நம்ம வந்துட்டு அவங்கள்ட்ட பேசலை அப்படிங்கிறது சரியான ரீசனுங்க. அவங்க வந்துட்டு அது சரியாக புரிஞ்சுக்காமல் நம்மளை பிடிச்சி ஏசுறது வந்து அது தப்புங்க. அதனால் இப்போ சொல்கிறேன், யாருக்காக இருந்தாலும் லவ் பண்ணுறவங்க நான் பண்ணுறேன்னா இல்லைன்னு கேட்டுறாதீங்க, நான் பண்ணலை, சும்மா சொல்கிறேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. நம்ம நைட் நேரத்தில் ரொம்ப லேட் நைட் ஆகிறதுனால நம்ம இது மக்கள் யாரும் இல்லை. நம்மளை வந்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாமே நல்ல வீடியோ தான் வரும். அதனால் எல்லோரும் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நம்ம இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால் வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரத்தில் நெருங்கிடுவோம் வீட்டுக்கு.
ஸ்பீடு பிரேக்கர் வேறு அதிகமாக இருக்குங்க. சும்மா சும்மா போட்டுக்கிட்டு பிரேக் அழுத்த வேண்டியதாக இருக்குது. டிடிஎஃப் வாசனை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிடுங்க, டிடிஎஃப் வாசனை பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்து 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 வண்டி வருது, பார்த்து சேஃபாக போகணும். இப்போ டிடிஎஃப் வாசன் தான் நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு இம்ப்ரெஷன் எல்லாமே. அவரை பார்த்து வந்தேன்ட்டு கேட்காதீங்க, அவரை பார்த்தெல்லாம் வரல, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது யூடியூபுக்கு. அவர் இப்போ நல்ல வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதே அவர் சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்கள் நம்மளுக்கு. எப்பயுமே சூப்பர் பைக் எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக போங்க. அந்த வண்டி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக போய்கிட்டே இருக்காதிங்க. ஒரு MT RN5, ஒரு KTM NS அது மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் சேஃபாக போங்க. அதனால் கொஞ்சம் லைட்டாக ஃபாஸ்டஸ்ட் பைக்கு, லைட்டான்னு சொல்ல மாட்டேன், அதே ஸ்பீடு தான். நம்ம அடுத்த ஏம் வந்துட்டு நம்மளுக்கு ஹயபுசா தாங்க, அதான் வாங்கினேன். ஐயோ நாய் இருக்குது, பயமாக இருக்குங்க. நாய் கடிச்சிருச்சுன்னா பூனைக்குட்டி இருக்குது, எப்படியோ பூனைக்குட்டி கிராஸ் ஆகலை. பூனைக்குட்டி கிராஸ் ஆச்சுன்னா கெட்ட நேரம்னு சொல்லுவாங்க, அதனால தான். Two to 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 to. டடடா டா டடா டா டா டடடா டா டடா. சும்மா ஏதாவது வண்டியில் போகிறப்ப ஏதாவது பாட்டு போனால் நல்லா இருக்குங்க, அதனால தான் பாடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேறு தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக யாருமே இல்லாதனால கொஞ்சம் ஸ்பீடாக போகலாங்க, அதனால் ஒரு தப்புமே கிடையவே கிடையாது. எவ்வளோ 70ல் தான் போகுது, 100ல போகுது, என்ன சொல்கிறீங்க? ஏய் பார்த்து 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 பார்த்து. ஏய் தலைவரே எங்கே இருக்கீங்களா? ஆ இருங்க இருங்க, நான் அங்கிட்டு ஓரத்தில் போய்க்கிறேன்.
இது இப்போ நான் போட்ட மியூசிக்கு என்ன மியூசிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், எந்த படத்தில் வரும்ன்ட்டு நானும் தெரிஞ்சுக்குவேன். எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கணும்ல பார்க்குறவங்களுக்கு, அதனால தான்.
ஃபைனல் வீடு
நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு போகணும். அவர் ஒரு பொருள் கொடுத்துட்ருக்காரு, அதனால் வந்துட்டு சேஃபாக அதை கொண்டு போய் சேர்த்துருவோம். எப்பா ஆனந்தமே. நைட் நேரத்தில் என்னடா உனக்கு ஆனந்தம்னு கேட்காதீங்க. பழக்கு சங்கட்டமாகி போ. சங்கட்டம் சங்கட்டம் சங்கட்டம். ஏய் சங்கட்டம். ஐயோ நாய், ஏ பேய், ஓடிட்டு என்கிட்ட. சேஃபாக சேஃப் சேஃபாக வந்து சேர்த்தாச்சா? கொண்டு போய் கொடுத்துட்டோம்.
நல்லா
கூப்பிட்டு கொடுறான். ஏய் நாய்ங்க நம்மளை பார்த்து எனக்கு குலைக்குதுங்க. தலைவரே நாங்கள் ஒன்றும் பண்ணல, கொள்ளைக்காரன்னு நினச்சிச்சுங்க. அடா வாடா போகலான்டா, உக்காரா. ம் நாய்
மண்டே பழகுது.
நாய் வேற
ஒரு வேளை சோறு கிடைக்குதா? நான் இப்போ கன்னடா போட்டு விட்டுறேன்.
அதைத்தான் நாய் வேற குலைச்சிக்கிட்டே இருக்குது. நம்மளை பார்த்தோன்னே எல்லாமே மாட்டியிருக்கோமா, பூதம் தான் வந்திருக்கோ போல அப்படின்னு நினச்சிட்டு அது விதிச்சிரமாக பார்க்குதுங்க.
ட்ரிப்பு உனக்கு தானே?
விதிச்சிரமாவா? அதனால் நம்ம வந்துட்டோம் நம்ம வீட்டுக்கு.
என்ன இங்கே
எப்பா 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 எப்பா, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
இது வரைக்கும் தெரியுது.
ஏ லைட்டு போட்டுடுறா. இவன் வேற எப்போ வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. சேஃபாக எப்படியோ நம்ம ரூபியை கொண்டு வந்து சேர்த்தாச்சு. ஃபேன் வேறு சுற்றுதுங்க. எப்பயுமே வந்து எம்டி பைக் எடுக்கிறப்ப இந்த ஃபேன் சுற்றுதுங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபேனை ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் வண்டியவே ஆஃப் பண்ணணும். அதனால் எப்படிங்க நம்ம எம்டியோட கன்று சூப்பராக இருக்குங்க.
லைட்டை போட்டுவிடு. ஏ லைட்டை போட்டுறா டேய், போ எரியலடா. போதும் போதும் போதும். சரி, இந்த விளாகை இதோட என் பண்ணிக்கிறேங்க.